பெரம்பலூர் மக்களின் தேவைகள் முழுமையாக நிறைவேற்றப்படும் என இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் பெரம்பலூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். செல்லும் இடமெல்லாம் டாக்டர் பாரிவேந்தருக்கு பொதுமக்கள் அமோக ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் குளித்தலை பகுதியில் நடைபெற்ற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், பெரம்பலூர் தொகுதியில் ஆண்டுக்கு 180 பேருக்கு இலவசமாக கல்வி வழங்கப்படும் என தெரிவித்தார். ஆண்டுக்கு 300 பேருக்கு SRM குழுமத்தில் வேலை வழங்கப்படும் என்றும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார்.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தது, நாம் குறைந்தது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தது 30 பேரை, ஏழைகளை, படிக்க முடியாதவர்களை 30 பேரை தேர்ந்தெடுத்து 6 சட்டமன்ற தொகுதிக்கு, இந்த பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியிலும் ஆண்டிற்கு 180 பேரை இலவசமாக படிக்க ஏற்பாடு செய்கிறோம். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு வேலை வாய்ப்பு தான் குதிரை கொம்பாக இருக்கிறது. ஆக ஆண்டிற்கு 50 பேர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும், ஆக 6 சட்டமன்ற தொகுதியில் இந்த பாராளுமன்ற தொகுதியில் 50 × 6 300 பேருக்கு எங்கள் குடும்பத்தின் மூலம் வேலை தருகிறோம்.
தொடர்ந்து பேசிய டாக்டர் பாரிவேந்தர், மக்களவைத் தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் குளித்தலை தொகுதிக்கு புதிய பேருந்து நிலையம், குளித்தலை தோகைமலை ரயில்வே மேம்பாலம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். வாழை விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு சேமிப்பு குளிர்பதன கிடங்கு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார்.
பழங்கள் விற்கிற, பழங்கள் காய்க்கிற வாழைகள் பெரிய அளவில் இங்கே இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்களை அறுவடை செய்தால் அன்றே விற்க வேண்டும், அல்லது 2 நாள் விற்க வேண்டும். ஆனால் இப்போ விலை இருக்காது. அந்த நேரத்தில் குடோன்கள் தேவை என்பதை நான் செல்லுகிற அத்தனை இடங்களிலும் என்னிடம் குறிப்பிட்டு சொன்னார்கள். நீங்கள் என்னை இந்த முறை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தால் குரல் கொடுத்து இந்த தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்ய என்பது மட்டுமல்ல, என்னுடைய சொந்த செலவிலேயே எங்கெல்லாம் குளிரூட்டப்பட்ட கிடங்குகள் தேவைப்படுகிறதோ ஒரு தொகுதிக்கு 1 அல்லது 2 செய்வேன் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
48 கோடி ரூபாய் எப்படி தள்ளுபடி என்று சொன்னால், கஜா புயலில் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டது என்றவுடன் அவருடைய கல்லூரியில் படித்திருக்கிற அத்தனை மாணவர்களுடைய கல்வித்தொகை 48 கோடி நீங்கள் கட்ட வேண்டாம் என்று சொன்னவர் தான் நம்முடைய பாரிவேந்தர்.
அது மட்டுமல்ல, மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கின்ற பெண்களுக்கு அந்த பிரசவம் இலவசம், செய்ய போகும்போது கைக்கு செலவு கொடுத்து அனுப்புகின்ற ஒரு பெருந்தன்மைக்குரிய வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான வேட்பாளர், நிச்சயமாக நமக்கு உதவக்கூடிய வேட்பாளர். அவரை உதயசூரியன் சின்னத்திலே நிற்க வைத்திருக்கிறார்கள் நம்முடைய தளபதி அவர்கள். உங்களுடைய ஆதரவு ஒட்டுமொத்தமாக அவருக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
இந்த குளித்தலை சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கின்ற பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய கல்வி தந்தை டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை நாம் பெரம்பலூர் தொகுதியிலிருந்து 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். அந்த வகையில் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நாங்கள் சார்ந்திருக்கின்ற கரூர் மாவட்டத்திற்கு உள்ளடக்கியிருக்கின்ற குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் 6 தொகுதிகளில் குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் தான் உங்களுக்கு நாங்கள் அதிக வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு பெற்றுத் தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக்